சார் வணக்கம், welcome to Sri Ambika Cars. நம்ம லாஸ்ட் டைம் நாலு வண்டி போட்டிருந்தோம் பாருங்க, Diesel வண்டி நாலுமே முடிஞ்சிச்சு. இப்போ ஒரு வண்டி லோ ப்ரைஸில் ஒரு வண்டி வந்திருக்கு இன்னைக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு T D I engine Indica, T board condition தாங்க. இது டி போர்டு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், டி போர்டு வேணாலும் சரண்டர் பண்ணி ஓன் போர்டு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். டி போர்டில் யூஸ் பண்ணுறது தான் எல்லாமே லைவ்ல இருக்குதுங்க. எஃப்சி, இன்சூரன்ஸ், பர்மிட் எல்லாமே லைவ்ல இருக்குதுங்க. வண்டி இன்ஜின் புகை வரத்தோ ஆயில் தூரத்தோ எதுவுமே கிடையாது. இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்ஜின் நல்லா இருக்கும் பார்த்துங்க. வண்டியோட இன்டீரியர் ஃபோட்டோ காமிக்கிறேன் பாருங்க, அவுட்லுக் ஃபோட்டோ காமிக்கிறேன் பாருங்க. வாங்க பார்க்கலாம், இன்டீரியர் பார்க்கலாம். பாருங்க, இன்ஜின் பாருங்க, இன்ஜின் ரன்னிங்ல தான் இருக்குது. ஸ்மோக் ஆயிலோ எதுவும் பிரச்சனை கிடையாதுங்க. இன்ஜின் நல்லா இருக்கும், ரீகம்ப்ரஸர்லாம் கிடையாது. பேட்டரி எல்லாமே பக்கா கண்டிஷனுங்க. வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்க. டிங்கர் வேலை கிடையாதுங்க வண்டியில. மெயினான விஷயம் அதாங்க, டிங்கர் வேலை கிடையாது. சீட் கவர்லாம் புதுசு தாங்க. பாருங்க, சீட் கவர்லாம் இப்போ தான் போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபேன் போட்டிருக்காங்க. வண்டியில மட்டும் செட்டு மட்டும் இருக்காதுங்க, ஒரு செட்டு வாங்கி போட்டுக்கலாம். ஏசி வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனுங்க. இங்கே செட்டு மட்டும் போட்டால் போதும், ஸ்பீக்கர் எல்லாமே வண்டியில் இருக்குதுங்க. கண்டிப்பாக இந்த வண்டி டீ போர்டு ஓட்டுறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். லோ ப்ரைஸில் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த வண்டியோட ப்ரைஸ் மட்டும் இன்னும் சொல்லலைங்க, ப்ரைஸ் சொல்ல போகிற கேட்டுங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் அண்ணன் லோ பட்ஜெட் சரவண ஸ்டைலில் சொல்கிறேன் பாருங்க. ஏசி போட்டால் ஜில்லுன்னு இருக்கும், வண்டி ஓட்டினா கும்முன்னு இருக்கும். வாங்க இந்த வண்டியை அள்ளிட்டு போங்க. எப்படி அவர் ஸ்டைல் வந்துச்சுங்களா கொஞ்சமாவது? இந்த வண்டியோட ப்ரைஸ் ஒரு லட்ச ரூபாய் இல்லை, தொண்ணூறாயிரம் ரூபாய் இல்லை, எவ்வளோதான் தர போறீங்க? நானே சொல்லட்டுங்களா? எண்பதாயிரம் ரூபாய் இல்லை, எவ்வளோதாங்க தருவீங்க? எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை தரேங்க, எடுத்துட்டு போங்க. எவ்வளோ? எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இண்டிகா, எல்லாம் ஆல் பேப்பர் கரண்ட். வாங்க, நேராக வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன் வாங்க. இந்த இடம் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. வேற என்ன டவுட் இருந்தால் கிளியர் பண்ணலாம். நன்றி, வணக்கம். இந்த சேனலை ஃபுல்லாக வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.